நீங்கள் மீண்டும் பிறந்திருக்கிறீர்களா? ஆசிரியர் ஜேசி ரயில். தமிழாக்கம் லூக்கா கண்ணன். இது மிகவும் முக்கியமான கேள்விகளில் ஒன்று. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். யோவான் அதிகாரம் 3 வசனம் 3. நான் இந்த திருச்சபையை சார்ந்தவன், ஆகவே நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற பதில் போதுமானதல்ல. வேதாகமத்தில் யோவானுடைய முதல் நிருபத்தில் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும் மறுபடியும் பிறந்ததற்கான அடையாளங்களை 95% மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கொண்டிருப்பதில்லை. 1. பாவ வழக்கத்தை ஒழித்தல். முதலாவதாக யோவான் எழுதுகிறார், தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். 1 யோவான் அதிகாரம் 3 வசனம் 9 மற்றும் அதிகாரம் 5 வசனம் 18. மறுபடியும் பிறந்த ஒரு மனிதன் அல்லது மறுபிறப்படைந்தவன் பாவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் வழக்கமாக்கி கொண்டிருக்க மாட்டான். தன்னுடைய முழு இருதயத்தோடு, முழு சித்தத்தோடு, முழு சம்மதத்தோடு அவன் பாவம் செய்வதில்லை. தன்னுடைய செயல்கள் பாவமா இல்லையா என்பதை குறித்து சிந்திக்காத நாட்கள் அவன் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். பாவம் செய்த பிறகு அதற்காக மனஸ்தாபப்படாமல் இருந்திருக்கலாம். பாவத்திற்கும் அவனுக்கும் இடையில் எந்த ஒரு போராட்டமும் இருந்ததில்லை. அவைகள் அவனுக்கு தோழமையாயிருந்தார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்தவன் பாவத்தை வெறுக்கிறான், அதற்கு விலகி ஓடுகிறான், எதிராக போராடுகிறான், அதை தன்னுடைய பெரிய வியாதியாக எண்ணுகிறான். பாவ பிரசன்னம் அவனை அழுத்தும் போது அதை அவன் விரும்புகிறதில்லை. அதனுடைய தாக்கத்திற்கு உட்பட்டு விழுந்து போகும் பொழுது அதற்காக மனஸ்தாபப்படுகிறான். மேலும் அதிலிருந்து முழுவதுமாக விடுவிக்கப்பட ஏங்குகிறான். பாவம் அவனை இனி மகிழ்விக்கிறதில்லை. அவன் மிக அதிகமாக வெறுக்கும் மோசமான ஒன்றாக அது இருக்கிறது. ஆனாலும் அது அவனுக்குள் இருக்கிறதை அவனால் தவிர்க்க இயலாது. நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 யோவான் அதிகாரம் 1 வசனம் 9. ஆனால் நான் பாவத்தை வெறுக்கிறேன், என் ஆத்மாவின் மிகப்பெரிய விருப்பமே பாவம் செய்யாமல் இருப்பது தான் என்று அவன் சொல்லலாம். தவறான எண்ணங்கள் அவன் மனசுக்குள் நுழைவதை அவன் சொல்லிலும் செயலிலும் உள்ள தவறுகளையும் இயலாமைகளையும் அவனால் தடுக்க இயலாது. நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். யாக்கோபு அதிகாரம் 3 வசனம் 2 என்பதை அவன் அறிந்திருக்கிறான். ஆனால் தேவனுடைய பார்வையில் இந்த காரியங்கள் அவனை மனஸ்தாபப்படுத்தி துக்கப்பட வைக்கிறது. மேலும் அதை அவன் முழு சம்மதத்தோடு செய்யவில்லை என்பதை அவன் உண்மையாகவே சொல்ல முடியும். இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுவான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? 2. கிறிஸ்துவை விசுவாசித்தல். இரண்டாவதாக யோவான் எழுதுகிறார், இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். 1 யோவான் அதிகாரம் 5 வசனம் 1. மறுபடியும் பிறந்த ஒரு மனிதன் அல்லது மறுபிறப்படைந்தவன் தன்னுடைய ஆத்துமாவை இரட்சிக்க வல்ல இயேசு கிறிஸ்துவை மட்டுமே ஒரே இரட்சகர். இந்த முக்கியமான காரியத்திற்காக பிதாவாகிய தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கும் தெய்வீக நபர் இவரே. இவரை தவிர இரட்சகர் எவரும் இல்லை என்பதை அவன் விசுவாசிக்கிறான். அவன் இரட்சிப்புக்கு அபாத்திரனாய் இருக்கிறான் என்பதை தவிர தன்னிடத்தில் வேற ஒன்றையும் காணான். அவனுக்கு கிறிஸ்துவின் மீது முழு நம்பிக்கையும் இருக்கிறது. தன்னுடைய பாவங்களையெல்லாம் அவரில் மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதை அவன் விசுவாசிக்கிறான். சிலுவையில் கிறிஸ்து செய்து முடிக்கப்பட்ட பணியின் நிமித்தமும் அவருடைய மரணத்தின் நிமித்தமும் தேவனுடைய பார்வையில் கிறிஸ்துவின் நீதி அவன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அவன் மரணத்தை நியாயந்தீர்ப்பதையும் எந்த பயமும் இல்லாமல் எதிர்நோக்கலாம் என்பதை அவன் விசுவாசிக்கிறான். ரோமர் அதிகாரம் 4 வசனங்கள் 20 முதல் அதிகாரம் 5 வசனம் 1 வரை மற்றும் அதிகாரம் 8 வசனம் 1. அவனுக்கு பயங்களும் சந்தேகங்களும் இருக்கலாம். சில நேரங்களில் தனக்கு விசுவாசமே இல்லாதது போல தோன்றுவதாக அவன் சொல்லலாம். ஆனால் கிறிஸ்துவை தவிர வேறு எதையும் நம்ப அவன் தயாராய் இருக்கிறானா என்று அவனிடத்தில் கேளுங்கள். அவன் என்ன சொல்லுகிறான் என்று பார்ப்போம். நித்திய ஜீவனுக்கான அவனது நம்பிக்கையை தன்னுடைய சொந்த நல்ல தன்மையின் மீதும் சொந்த செயலின் மீதும் தன்னுடைய ஜெபத்தின் மீதும் தன்னுடைய திருச்சபையின் மீதும் வைப்பானா என்று கேட்டு பாருங்கள். அவனுடைய பதிலை கவனியுங்கள். இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுவான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? 3. நீதியை நடப்பித்தல். மூன்றாவதாக யோவான் எழுதுகிறார், நீதியை செய்கிற எவனும் தேவனால் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். 1 யோவான் அதிகாரம் 2 வசனம் 29. மறுபடியும் பிறந்த ஒரு மனிதன் அல்லது மறுபிறப்படைந்தவன் ஒரு பரிசுத்தவான். தேவனுடைய சித்தப்படி வாழ்வும் தேவனை பிரியப்படுத்தும் காரியங்கள் செய்யவும் தேவன் வெறுக்கும் காரியங்களை செய்யாதிருக்கவும் அவன் மிகவும் முயற்சி செய்கிறான். தொடர்ச்சியாக அவன் கிறிஸ்துவையே தன்னுடைய முன்மாதிரியாகவும் இரட்சகராகவும் பார்த்து அவர் கட்டளையிடுகிற எல்லாவற்றையும் அவன் செய்து அவன் கிறிஸ்துவின் நண்பன் என்று நிரூபிக்க விரும்புகிறான். அவன் பரிபூரணமானவன் அல்ல என்பதை அறிந்திருக்கிறான். அவனுக்குள் இருக்கும் வலிமிகுந்த தவறுகளை அவன் அறிந்திருக்கிறான். அவனுக்குள்ளாகவே இருக்கிற ஒரு தீமை தேவனுடைய கிருபைக்கு எதிராக தொடர்ச்சியாக போரிட்டு அவனை தேவனை விட்டு தூரமாக இழுத்துச் செல்லுவதை அவன் காண்கிறான். அது அவனில் இருப்பதை அவனால் தவிர்க்க முடியாவிட்டாலும் அதற்கு அவன் சம்மதிக்கிறதில்லை. சில நேரங்களில் அவன் மிகவும் சோர்ந்து போய் அவன் ஒரு கிறிஸ்தவனா இல்லையா என்கின்ற கேள்வி அவன் மனதுக்குள் எழுந்தாலும் ஜான் நியூட்டன் சேர்ந்து அவனும் இப்படியாக சொல்ல முடியும்: நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை. பரலோகத்தில் நான் எப்படி இருப்பேன் என்று நம்புகிறோனோ அப்படியும் இல்லை. ஆனால் நான் முன்னர் எப்படி இருந்தேனோ அப்படி இல்லை. இப்பொழுது நான் இருப்பது தேவனுடைய கிருபையினால். இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுவான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? 4. நான்காவதாக யோவான் எழுதுகிறார், நம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கின்றோம் என்று அறிந்திருக்கிறோம். 1 யோவான் அதிகாரம் 3 வசனம் 14. மறுபடியும் பிறந்த ஒருவன் கிறிஸ்துவின் உண்மையான சீஷர்களின் மீது தனிப்பட்ட அன்பு வைத்திருக்கிறான். பரலோகத்தில் இருக்கிற அவனுடைய பிதாவைப் போல ஒரு உயர்ந்த பொதுவான அன்பினால் எல்லார் மேலும் அன்பு கூறுகிறான். அவனால் தன்னுடைய கிறிஸ்துவின் விசுவாசத்தை பகிர்ந்து கொள்பவர்கள் மீது அவன் தனிப்பட்ட சிறந்த அன்பை கொண்டிருக்கிறான். அவனுடைய தேவனாகிய இரட்சகரைப் போல மோசமான பாவிகளையும் அவன் நேசிக்கிறான். அவர்களுக்காக அழுகிறான். அவனால் விசுவாசிகளின் மீது ஒரு வித்தியாசமான அன்பை கொண்டிருக்கிறான். அவர்கள் எல்லோரும் ஒரே குடும்பத்தின் அங்கத்தினர்கள் என்பதை அவன் உணர்கிறான். ஒரே எதிரிக்கு எதிராக போர் செய்யும் அவர்கள் அவனது சக போர் சேவகர்கள். ஒரே பாதையில் பயணம் செய்யும் அவர்கள் அவனது சக பயணிகள். அவன் அவர்களை புரிந்து கொள்கிறான். அவர்களும் அவனை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் அவனிலிருந்து பல வழிகளில், தகுதியில், செல்வத்தில், இருப்பிடத்தில் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் அது விஷயமல்ல. அவர்கள் பிதாவின் குமாரரும் குமார்த்திகளுமாய் இருக்கிறார்கள். அவரை நேசிக்காமல் அவனால் இருக்க முடியாது. இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுவான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? 5. உலகத்தை ஜெயித்தல். ஐந்தாவதாக யோவான் எழுதுகிறார், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். 1 யோவான் அதிகாரம் 5 வசனம் 4. மறுபடியும் பிறந்த ஒருவன் எது சரி எது தவறு என்று தன்னுடைய நிலைப்பாட்டை உலகத்தின் கருத்தை வைத்து மதிப்பிட மாட்டான். உலகத்தின் வழிகளுக்கும் யோசனைகளுக்கும் வழக்கங்களுக்கும் எதிராக செல்வதற்கு தயங்க மாட்டான். மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்பதை குறித்து அவனுக்கு கவலையில்லை. அவன் உலகத்தின் மீது ஆசையை மேற்கொண்டு வெற்றி பெறுகிறான். பலருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவது போல் இருக்கும் காரியங்கள் அவனை மகிழ்விக்கிறதில்லை. நித்திய விசுவாசியாக இருக்கும் அவனுக்கு அவைகள் மதிப்பில்லாதவைகளாகவும் முட்டாள்தனமாகவும் தோன்றும். மனிதரால் வரும் புகழ்ச்சியை விட தேவனால் வரும் புகழ்ச்சியே அவன் விரும்புகிறான். மனிதனை துக்கப்படுத்துவதை விட தேவனை துக்கப்படுத்துவதற்கே பயப்படுகிறான். அவன் புகழப்படுகிறவனோ அல்லது தூற்றப்படுகிறானா என்பது அவனுக்கு முக்கியமில்லை. நோக்கம் தேவனை பிரியப்படுத்துவது. இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? 6. தன்னை பரிசுத்தமாக காத்து கொள்ளுதல். ஆறாவதாக யோவான் எழுதுகிறார், தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். 1 யோவான் அதிகாரம் 5 வசனம் 18. மறுபடியும் பிறந்த ஒருவன் தன்னுடைய ஆத்துமாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்கிறான். அவன் பாவத்தை தவிர்க்க முயற்சி செய்வதுமல்லாமல் பாவத்திற்கு அவனை தூண்டுபவைகளையும் அவன் தவிர்க்கிறான். அவனுடைய தொடர்பில் இருப்பவர்களை குறித்து அவன் எச்சரிக்கையாய் இருக்கிறான். தீய சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்பதையும் ஆரோக்கியமான உடலையும் நோய் தொற்றிக்கொள்வதைப் போல அந்த தீமை என்பதை ஆரோக்கியமான உடலில் நோய் தொற்றிக் கொள்பவதைப் போல அந்த தீமை நன்மையை விட வசீகரமாயிருக்கும் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். தன்னுடைய நேரத்தை செலவழிப்பதை குறித்து அவன் கவனமாயிருக்கிறான். அதை பயனுள்ள வகையில் செலவழிக்க வேண்டும் என்பதே அவனது பிரதான நோக்கம். சோதனையை எதிர்கொள்ள ஆயத்தமாக தன்னுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்பொழுதும் தரித்து கொண்டவனாக எதிரி நாட்டில் வாழும் ஒரு போர் வீரனாய் அவன் வாழ விரும்புகிறான். விழித்திருந்து தாழ்மையுடன் ஜெபத்தில் தரித்திருப்பதே அவனது மகிழ்ச்சி. இந்த அப்போஸ்தலன் உங்களை குறித்து என்ன சொல்லுவான்? நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? சோதனை. இவைகளே மறுபடியும் பிறந்த ஒரு கிறிஸ்தவனின் 6 முக்கியமான குணாதிசயங்கள். இந்த குணாதிசயங்களின் ஆழத்திலும் தனிச்சிறப்பிலும் பலதரப்பட்ட மக்களிடையே மாபெரும் வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. சிலரில் இவைகள் மங்கி போய் காணக்கூடாதவை ஆகிவிட்டன. மற்றவர்களில் இவைகள் கம்பீரமாக வெளிப்படையாக தவறு கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் எவராலும் எளிமையாக வாசிக்கப்பட கூடாதவைகளாக இருக்கின்றன. ஒவ்வொரு தனி நபரிலும் சில குணாதிசயங்கள் மற்றவர்களை விட அதிகம் காணப்படக்கூடியவைகளாக இருக்கின்றன. மிக அரிதாகவே எல்லா குணாதிசயங்களும் சம அளவில் ஒரு நபரில் காணப்படும். ஆனால் எல்லா சலுகைகளுக்கும் பிறகும் தேவனால் பிறந்திருப்பதற்கான அடையாளமாக இந்த 6 குணாதிசயங்களையும் நாம் வரைந்திருக்க காண்கிறோம். இந்த காரியங்களுக்கு நாம் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறோம்? நாம் தர்க்க ரீதியாக ஒரே முடிவுக்குத்தான் வர முடியும். மறுபடியும் பிறந்தவர்கள் மட்டுமே இந்த 6 குணாதிசயங்களையும் கொண்டிருக்க முடியும். இந்த குணாதிசயங்களை கொண்டிராதவர்கள் மறுபடியும் பிறந்தவர்கள் அல்ல. இது போன்ற ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டுமென்று அப்போஸ்தலனாகிய யோவான் விரும்புகிறார். நீங்கள் மறுபடியும் பிறந்தவரா? தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.